குருவின் திருவடிகளே சரணம். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னா பாபாவுடைய அற்புதங்கள் நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதே போலதான் இன்றைய வீடியோ பதிவும் பாபாவுக்கு 5 விளக்கு பூஜையின் மூலமாக நடந்த மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் வீடியோ பதிவு. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பாபாவின் அருள் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் மட்டும் என்னென்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை 4 மணி அளவில் நான் வந்து லைவ்ல வருவேன். எதுக்காக இந்த லைவ் போடுறேன் அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் வந்து ரிப்பீட்டடாக ஒரு சில கேள்வியை கேட்டுகிட்டே இருப்பாங்க. பூஜை சம்மந்தமான கேள்விகள் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லிடுவேன். அப்படியே வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ஒரு சிலது விட்டுருக்கலாம், மறந்துருக்கலாம், இல்லை கவனிக்காமல் மிஸ் ஆகிட்டு இருக்கோம் அந்த மெசேஜ். என்னடா நம்ம கேள்வி கேட்டு இவங்க பதிலே சொல்ல மாட்டாங்களே அப்படின்னு ஒரு சிலர் வந்து நினச்சிட்டு இருப்பீங்களா? அந்த குறையெல்லாம் போக்குற விதமாக வந்து ஆன்மீக சம்மந்தமான கேள்விகளுக்கு நான் லைவ்ல வருவேன். அந்த நேரத்தில் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த கேள்விக்கான பதில் வந்து கிடைச்சிரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் லைவ் வருவேன். ஞாயிற்றுக்கிழமை தோறும் மாலை 4 மணி அளவில் நான் லைவ்ல வருவேன். வாங்க அப்போ நம்ம எல்லாரும் பேசுவோம். சரி, இந்த தகவலை தான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். இப்போ வியாழக்கிழமை அப்படின்னாலே வந்து ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்று நமக்கு என்ன தரப்போறாரு அப்படின்னு நம்ம வந்து எல்லாரும் ஆவலோட இருப்போம்ல. அதனால இன்று ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு என்னன்னு நம்ம கேட்டுருவோம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதர் தரிசனம். சாயப்பா, எங்கள் எல்லாருக்கும் உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிற விதத்தில் ஒரு சத்திய வாக்கு கொடுங்க சாயி. ஒரு அற்புதமான ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காரு. அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அத்தியாயம், பேஜ் நம்பர் 79.
விண்ணில் ஒளிரும் ஒரு சூரியன் தர முடிந்த ஒளியின் பிரகாசத்தை எவ்வாறு விண்மீன்கள் தர முடியாதோ அதுபோல எவரின் மூலமும் அடைய முடியாத நம் இலக்குகளை ஒரு சத்குருவை சரணடைவதன் மூலம் நாம் எளிதில் அடைய முடியும்.
அற்புதமான ஒரு வாக்கியம்தான். நாம் குருவோட துணையோட நம்ம ஒரு வாழ்க்கை பயணத்தை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாமே வெற்றியில தான் முடியுன்றதை பாபா சொல்கிறாரு. நாம் பாபாவுடைய பக்தராக இருக்க ஒரே ஒரு தகுதி இருந்தால் போதும். என்னன்னா, நம்ம முழுசாக ஆத்மார்த்தமாக வந்து கடவுளை நம்ம பரிசுத்தமாக நம்ம வந்து வணங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவர் நம்மளை தேடி வந்துருவாருன்றது உண்மைங்க. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் ஏதாவது ஒரு வகையில் பாபா எப்படி வந்தாருன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏதாவது ஒரு காலகட்டம் இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நீ போய் சாய்பாபாவை வணங்கி பாரு, அவருடைய கோயிலுக்கு வியாழக்கிழமை தோறும் போய் வார வாரம் வந்து நீ அவரை போய் வணங்கிட்டு வாயேன், கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக வந்து சொல்லியிருப்பாங்க. அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையில பாபா வந்து வந்திருப்பார்.
என்னோட வாழ்க்கையிலும் அப்படிதான் வந்திருக்காரு, உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலும் அப்படிதான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இதே போல ஒரு நிகழ்வு தான் அஸ்வினி அப்படின்ற ஒரு சகோதரி தஞ்சாவூர்ல இருக்காங்க. அவங்களுக்கு நடந்த ஒரு அற்புதம் தான் பார்க்க போறோம். அவங்களுடைய வாழ்க்கையில பாபா எப்படி வந்தார், அதன் மூலமா நடந்த அற்புதங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். அஸ்வினி சிஸ்டர் நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம தொடர்ந்து நம்ம எல்லா சேனல்லையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ முருகப்பெருமானோட அற்புதங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட வேல்மாறல் பூஜையும் அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. வாரந்தோறும் நம்ம வியாழக்கிழமை அப்படின்னா பாபாவோட அற்புதங்கள்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கோம்ல, இதை அவங்க பார்த்ததும் அவங்களுக்கு வந்து பழைய ஞாபகங்கள்லாம் வருது. என்னன்னா அவங்க ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்றேன், அவங்க வந்து சிறு சேமிப்பு திட்டத்தில் வந்து ஸ்கூலில் வந்து சேர்த்துருந்தாங்களாம். அதாவது நம்ம எல்லாருமே சேர்த்துருப்போம், ஞாபகம் இருக்கா? ஏதாவது அம்மா கிட்ட அடிச்சு பிடிச்சி வாங்கிட்டு வந்து தினம் ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் இல்லை 50 பைசா கூட நான் வந்து அந்த கட்டணம் வந்து கட்டியிருக்கிறேங்க. நமக்குன்னு ஒரு பாஸ்புக் ஒன்று போட்டு கொடுத்துருவாங்க. நம்மளால முடிஞ்சது என்னவோ வாரத்தில் ஒரு 1 ருப்பியோ 2 ருப்பியோ ஏதாவது ஒன்று வந்து அதை நம்ம கொடுத்து நம்ம வந்து டீச்சர்கிட்ட மார்க் பண்ணி வச்சுப்போம். நம்ம இதை நம்ம எல்லாரும் செய்திருப்போம்னு நினைக்கிறேன். அதே போல தான் அஸ்வினி சிஸ்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது எப்படியாவது அம்மா கொடுப்பாங்க அப்பா கொடுப்பாங்களே, அந்த பணத்தை வந்து எப்படியாவது சேகரித்து இந்த சிறுசேமிப்பு திட்டத்தின் மூலமாக வந்து ஸ்கூலில் படிக்கும்போது டீச்சர்கிட்ட கொடுத்து அவங்க வந்து நோட் பண்ணிக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட 7வது படிக்கும்போது ஆரம்பிக்கிறாங்க, 10வது வரையும் ஒரே ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 வருஷமா வந்து அவங்க சிறுசேமிப்பை வந்து அழகாக சேர்த்துக்கிட்டே வராங்க. 10th முடிஞ்சதும் இன்னொரு ஸ்கூல் ஒன்று போகணும் இல்லையா, அதனால இது வரைக்கும் நம்ம சேகரித்த சிறுசேமிப்பு திட்டத்தை வந்து நம்ம அந்த புக்கை வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பணம் வந்து அவங்க கொடுத்துருவாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு சிக்கல் நடந்திருக்கு அப்படின்னா, புக்கை வந்து இவங்க கையிலே இல்லை, டீச்சர்கிட்ட தான் வந்து அவங்க வச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்க திடீர்னு 10th முடிச்சு கிளம்பும் போது இந்த மாதிரி அந்த புக்கில் வந்து எவ்வளோ பைசா வந்திருக்கோ அந்த பணத்தை கொடுங்க டீச்சர் அப்படின்னு இவங்க கேட்கும் போது தான் டீச்சர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னு வந்து சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இவங்களும் வந்து மறுநாள் ரொம்ப ஆசையோடு போகிறாங்க. நம்ம ரொம்ப நாள் சேகரித்த ஒரு பணம் இல்லையா, சிறு சேமிப்புன்றது எவ்வளோ ஒரு ஆசையாக நம்ம சேகரிப்போம் இல்லையா, அதே போல் இவங்க மறுநாள் ரொம்ப ஆசையோடு போகிறாங்க. போனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய புத்தகம் மட்டும் மிஸ் ஆகுது. ஆமாங்க, கிட்டத்தட்ட எத்தனையோ பசங்க வந்து சேர்ந்திருப்பாங்க அந்த திட்டத்தின் கீழே. அவங்க எல்லாருடைய புத்தகமும் இருக்கும்போது இவங்களுடைய புத்தகம் மட்டும் மிஸ் ஆகுது. இவங்களுக்கு அப்பயே கண்ணில் வந்து கண்ணீர் வந்துருச்சு. என்ன டீச்சர் எந்த மட்டும் மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்றீங்க அப்படின்னும் போது, ஆமாம்மா ஸ்கூல் முழுக்க எல்லாமே தேடிட்டோம், எப்படி தான் மிஸ் ஆச்சுன்னு தெரியல, அந்த புத்தகம் இருந்தால் மட்டும்தான் உனக்கான அந்த பணம் வந்து தர முடியும், நாங்கள் ஸ்கூல் முழுக்க தேடிட்டோம் அந்த புத்தகமே கிடைக்கல அப்படின்ற மாதிரி அவங்க தகவல் சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்தோமே ஒரு 4 வருஷம் போது ஏதோ ஒரு தொகை, அந்த தொகை பணம் வந்து நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக போச்சு. வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்க வருத்தமாக இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க என்னன்னு இந்த எல்லா விஷயத்தையும் விசாரிக்கிறாங்க. அதை வந்து இவங்க சொல்கிறாங்க, சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நம்ம போகிற வழியில் ஒரு பாபா கோவில் இருக்குல்ல, அந்த கோவிலில் போய் பாபா கிட்ட வேண்டிப்போம், கண்டிப்பாக உன்னுடைய புத்தகம் வந்து கிடைச்சிரும் அப்படின்னு வந்து அவங்க நம்பிக்கை கொடுக்குற விதமாக வந்து அவங்க சொல்கிறாங்க. இவங்களுக்கு அது வரைக்கும் பாபானா யார் என்ன எதுவுமே தெரியாது. தினமும் ஆனால் ஸ்கூலுக்கு போகும்போது அங்கே ஒரு கோவில் இருக்குன்னு மட்டும் இவங்களுக்கு தெரியும். சரி இவங்க சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக இவங்க பாபா கோயிலுக்கு போகிறாங்க. முத முதல்ல அவங்க போயிட்டு பாபாவை முத முதல்ல பார்க்குறாங்க. ஒன்றும் புரியல. அப்படியே வந்து இவர் மட்டும் நம்மளோட பிரச்சனையை தீர்த்து வச்சிருப்பாரா நமக்கு தோணும் இல்லையா? திடீர்னு ஒருத்தர் நம்ம பார்க்குறோன்னும் போது அவர் வந்து சாந்த சுரூபமாக வந்து அமர்ந்திருப்பார். அவரை பார்த்ததும் நம்ம, ஆனால் ஒரு சிலர் வந்து என்ன ஏதுன்னே தெரியாதுங்க. பாபாவை போய் முன்னாடி அப்படியே அமர்ந்து பார்த்தா போதும், கண்ணில் தண்ணி கொட்டும் பாருங்க. அப்படி ஒரு அனுபவம் வந்து எல்லாரும் அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதே போல் சகோதரிக்கு வந்து இந்த தாத்தா மட்டும் நமக்கு என்ன பண்ணிட போறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் அவங்க பாபாவை வணங்கியிருக்கிறாங்க. பாபா, நான் கஷ்டப்பட்டு சேர்த்த பணம் அது, எனக்கு அந்த புத்தகம் வந்து எப்படியாவது கிடைச்சிடணும் பாபா அப்படின்னு வந்து இவங்க மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு பாபா கிட்ட சொல்லிட்டு இவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரெண்டாவது வாரமும் போகிறாங்க. போயிட்டு பாபா கோயிலுக்கு போயிட்டு பாபா வணங்கிட்டு வந்துட்டாங்க. மூணாவது வாரம் அதே போல் பாபாவை பார்க்க போகிறாங்க. போய் பாபாவை பார்த்துட்டு அதோடவே வந்து இவங்க ஸ்கூலுக்கும் போகிறாங்க. ஸ்கூலில் போய் டீச்சர்கிட்ட விசாரிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனால், அங்கே போனால் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. என்னன்னா, இவங்களுடைய புத்தகம் வந்து டேபிள் மேலே இருக்குது. அதாவது இவங்க கொடுத்துருந்தாங்களா, பணம் கொடுத்துருந்தாங்களே, அந்த சீட்டு எழுதப்பட்ட அந்த புத்தகம் வந்து டேபிள் மேலே இருக்குது. அதை பார்த்ததும் அளவில்லாத மகிழ்ச்சி, சொல்ல முடியல. அங்கேயே வந்து பாபாவுக்கு அவங்க நன்றி சொல்கிறாங்க சொல்லிட்டு ரொம்ப மன மகிழ்ச்சியோட அந்த புத்தகத்துக்கான எவ்வளோ பணம் தொகை வந்திருக்கோ அதை வந்து வாங்கிட்டு இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே திரும்பவும் பாபா கோயிலுக்கு போயிட்டு அவருக்கு மனதார நன்றி சொல்லிட்டு, பாபா நீங்கள் எப்படி என்னோட வாழ்க்கையில் வந்தீங்கன்னு தெரியல, எனக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்திருக்கீங்க, இதுக்கப்புறம் நான் உங்களை விடவே மாட்டேன், இனிமேல் நான் வந்து உங்களை பிடிச்சிப்பேன் அப்படின்னு சொல்லி பாபாவை வணங்கிட்டு தான் வந்திருக்காங்க. ஆனால் காலத்தின் சூழ்நிலையின் காரணமாக இப்படி நம்மளோட வாழ்க்கையில வந்த பாபாவை எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் நம்ம மறந்துடுறோம். இது உண்மையும் கூட நினைக்கிறேன். எல்லாருமே வந்து பாபா வணங்கிட்டே வந்திருப்பீங்க. திடீர்னு ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவரை சுத்தமாக நம்ம எல்லாரும் மறந்துருப்போம். அது போல ஒரு தவறை தான் அஸ்வினி சிஸ்டர் செய்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சில காயங்கள், மனமாற்றங்கள், நிறைய பிரச்சனைகள் அவங்களோட வாழ்க்கையில நடந்ததுனால பாபான்னு இல்லை எந்த கடவுளையுமே நான் வந்து வணங்கவே இல்லைம்மா, இல்லை ஒரு காலகட்டத்தில் எனக்கு வந்து யாருமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். திரும்பவும் எனக்கு உயிர் கொடுத்து கடவுள் இல்லைன்னா நம்ம உலகத்துல எதுவுமே இல்லை, என்னதான் ஆனாலும் அவரோட காலை பிடிச்சா மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையை நகர்த்த முடியுன்ற ஒரு எண்ணம் வந்து உங்களோட சேனல் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்தது. கடவுளை பற்றி நீங்கள் சொல்றது, முருகரை பற்றியெல்லாம் சொல்லும்போது எனக்கு வந்து முதல்ல அவங்க முருகர் தான் சொன்னாங்க. முருகர் மேலே ஒரு இனம் பிரியாத ஒரு பாசம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து திரும்பவும் அவரை வணங்க ஆரம்பித்தேன். முருகரோட வழிபாடுகள், வேல்மாறல் பூஜை இதெல்லாம் நான் செய்துக்கிட்டே வரும்போது தான் வியாழக்கிழமை தோறும் நீங்கள் பாபாவோட அற்புதங்கள் போடும்போது அப்போதான் எனக்கு திரும்பவும் ஞாபகம் வந்தது, நம்மளுடைய வாழ்க்கையில இவ்வளோ பெரிய ஒரு அற்புதம் வந்து நமக்கு நிகழ்த்தியிருக்காருல்ல, இப்பேற்பட்ட ஒரு தெய்வத்தை வந்து நம்ம மறந்துட்டுமே அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ள அப்படியே உள்ள அப்படியே குத்துச்சுங்க. எனக்கு வந்து எப்படி நம்ம இதை மறந்தோம், நம்ம இவங்க எப்படி நம்ம மறந்தோம் அப்படின்னு எனக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப ஒரு மாதிரி ரணமாயிடுச்சு. நான் போய் பாபா முன்னாடி அமர்ந்து ஓன்னு அழறேன். எனக்கு பாபா நான் உங்களை மறந்துட்டேனே பாபா, எனக்கு எவ்வளோ பெரிய அற்புதம் நிகழ்த்திருக்கீங்க, கூடவே இருந்திருக்கீங்களே, நான் உங்களை மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பாபா ஃபோட்டோக்கு முன்னாடி வந்து இவங்க அழுதுருக்குறாங்க.
ஒரு 2 நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க அம்மாவுடைய தெரிஞ்ச இன்னொருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்னென்னா, வர டிசம்பரில் வந்து நான் புக் பண்ணியிருக்கிறேன் ஷீரடி போகிறதுக்கு, உங்கள் பொண்ணையே நான் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு அவங்க வந்து இவங்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. இதை வந்து அம்மா இவங்ககிட்ட சொன்னது இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. பாபா நான் உங்களை வந்து மறந்துட்டேன்னு சொல்லி அழுதா, நான் உன்னை மறக்கலை, நீ வா என்னை பார்க்க ஷீரடிக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு இன்னொருத்தவங்க மூலயமா எனக்கு அழைப்பு கொடுக்குறீங்களே பாபா அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம் இவங்களுக்கு தாங்கலை. அதே சமயம் இவங்களுக்கு இப்போ கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதாவது இவங்க ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் மட்டும்தான் அந்த குடும்பத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இவங்க இருக்காங்க. இவங்க நல்லா படிச்சிருக்காங்க, வேலை வந்து தேடுறாங்க, நல்ல வேலை வாய்ப்பு வந்து இவங்களுக்கு அமையவே இல்லை. அப்போதான் வந்து நான் ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன், 5 விளக்கு பூஜை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வழியை வந்து பாபா உங்களுக்கு காமிப்பாரு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. இந்த 5 விளக்கு பூஜையை பற்றி அவங்க தெரிஞ்சதும் உடனே வந்து மறுநாளே இந்த பூஜையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. பாபா எனக்குன்னு ஒரு வேலையை நீங்கள் எப்படியாவது அமைச்சு கொடுத்துருங்க, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோன்னும் போது நான் ஏதாவது வேலைக்கு போனால் மட்டும்தானே என் குடும்பத்தை வந்து நான் அடுத்தடுத்து நிலைமைக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு இவங்க மனசார பாபாவுக்கு வேண்டிக்கிட்டு காலையில் அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தை 5 மணிக்கெல்லாம் இந்த பூஜையை வந்து அவங்க செய்திருக்கிறாங்க. அந்த பூஜை செய்ததன் பலனாக அவங்க எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரொம்ப சந்தோஷத்தோடு இவங்க வந்து அந்த வேலையில ஜாயின் பண்றாங்க. அந்த வேலைக்கு போனதும் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு மனசுக்கு வந்து பிடிச்ச மாதிரி இல்லை. ஒரு என்னதான் நமக்கு ஒரு வேலை கிடைச்சாலும் அந்த வேலையில நமக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் இருக்கணும் இல்லையா. நம்ம போகிறது வர்றது அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் இதெல்லாம் வந்து ஒரு நமக்கு வந்து பிடிச்ச மாதிரி இருந்தால் தான் அந்த வேலையை நம்மளால தொடர்ந்து செய்ய முடியும். அந்த பிரச்சனையும் பாபா கிட்ட இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுவுமே வந்து தீர்த்து வச்சிருக்கிறாரு பாபா. அது மட்டும் இல்லை, இவங்களுக்குன்னு தனியாக ஒரு கேபின் கொடுத்துருக்காங்க. அந்த கேபினோட சாவியில பார்த்தீங்கன்னா முருகர் இருந்திருக்காரு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா, நான் வேல்மாறல் படித்ததன் மூலமாக தான் பாபா என்ன ஷீரடிக்கு அழைச்சாரு அப்படின்றாங்க. அதாவது நம்ம வேல்மாறல்னு நம்ம சேனல் நம்ம பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க பாபா திரும்ப அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வராரு. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் யாரு? முருகப்பெருமான் தானே. அப்போ இது உள்ளுக்குள்ள இருந்து சூட்சமமா வந்து முருகரும் பாபாவும் சேர்ந்து செய்த ஒரு திருவிளையாடல் போல இவங்க அந்த கேபினோட சாவியில வந்து பாத்தீங்கன்னா முருகர் இருந்திருக்காரு. சந்தோஷத்தோட அந்த வேலையை வந்து செய்துட்டு இருக்காங்க. அதே சந்தோஷத்தோட தான் இந்த எனக்கு இந்த வாய்ஸ் நோட் கொடுத்து, சிஸ்டர் நீங்க எப்படியாவது வந்து மக்களுக்கு சொல்லுங்க, இந்த 5 விளக்கு பூஜை உண்மையிலே வந்து ஒரு ஜாக்பாட் மாதிரி, நீ எனக்காக எழுந்து ஒரு வேலையை செய்யற, பிரம்ம முகூர்த்தத்துல என்னை அழைச்சி ஒரு பூஜை செய்யறன்னும் போது அதற்கான பலன் நான் உனக்கு தராம இருப்பேனா அப்படின்னு நான் கேட்டதை கேட்டவனமே என் பாபா கொடுத்துட்டாரு. அதனால இந்த பூஜையை எல்லாரையும் செய்ய சொல்லுங்க சிஸ்டர் அப்படின்னு வந்து அவங்க சின்ன ரிக்வஸ்ட்டும் அவங்க வச்சிருந்தாங்க. இது வரைக்கும் நீங்க இந்த பூஜையை செய்திருக்கிறீங்க, எனக்கு எந்த பலனுமே கிடைக்கலையே அப்படின்னு வந்து யாருமே வருத்தப்படாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம்னு உண்டு. கண்டிப்பா நீங்க வைத்த வேண்டுதலை பாபா அவரோட நினைவுல வச்சிருப்பாரு. நீங்க கேட்டதை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவர் செய்திருவாருன்றதை யாரும் மறந்துடாதீங்க. இப்போ புதுசா இந்த பதிவை பாக்குறீங்க அப்படின்னும் போது இந்த 5 விளக்கு பூஜையை பத்தி தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக விளக்கம் கொடுக்குறேன், அதை வேணா கேட்டு அது போல நீங்க செய்யுங்க.
5 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது புதுசாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் பயன்படுத்தின விளக்காக கூட இருந்தால் பரவாயில்ல. சுத்தமாக நம்ம கழுவி எடுத்ததுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு இந்த 5 அகல் விளக்கும் வந்து வரிசையாக பாபாவுக்கு முன்னாடி வச்சாலும் சரி, இல்லை ஒரு தட்டில் வந்து நீங்கள் ஏற்றி வச்சாலும் சரி, அழகாக பூவெல்லாம் வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. பாபாவுக்கும் வந்து சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அவருக்கும் பூ ஏதாவது வாசனை பூ இருந்தால், மஞ்சள் கலரில் பூ அவருக்கு இருந்தால் வந்து அவருக்கு வச்சுட்டு அதோட பிரசாதமாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பால் இல்லை பிஸ்கெட் இந்த மாதிரி வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் பாபா முன்னாடி அமர்ந்து நம்ம தட்டில் ஏற்றிட்டோன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். ஏன்னா பாபாவுக்கு ஆரத்தி எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் மனதார வந்து ஆரத்தி எடுங்க. பாபாவுக்கு வந்து மனம் குளிர அளவுக்கு பாபாவோட ஆரத்திகள் பாடல் வந்து தெரிஞ்சால் பாடுங்க. அப்படி இல்லைன்னா ஃபோனில் அழகாக ஆரத்தி பாடல் ஓட விட்டுட்டு அவருக்கு ஆரத்தி எடுத்துகிட்டு ஒரு 108 முறை ஓம் சாய்ராம் சொல்லுங்கள். உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை சொல்லுங்கள், கண்டிப்பாக அது நிறைவேறும். அதே சமயம் இதை எப்போ செய்யணும் அப்படின்னா காலை அல்லது மாலை. உங்களால் முடியும்னா காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குள்ளே 4:30லேருந்து காலையில் 6 இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த பூஜையை செய்யுங்க. அப்படி ஒரு சிலரால் எனக்கு முடியலன்னா மாலை ஒரு 6 மணி போல் கூட நீங்கள் இந்த பூஜையை செய்யலாம். தொடர்ந்து இதை ஒரு 5 நாட்கள் செய்யணும். அதாவது இப்போ ஒரு வியாழக்கிழமை செய்யறோன்னா அதோட அடுத்த வாரம் வியாழக்கிழமை அப்படி கிடையாது. இப்போ இதை நீங்கள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய் அந்த 5 நாளோட நீங்கள் முடிச்சுக்கிட்டா கூட போதுமானது. இது போல் நீங்கள் செய்தாலே வந்து நீங்கள் எந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றி கொடுத்துருவாரு. அப்படி இல்லைன்னா அதுக்கான ஒரு வழியை அவர் வந்து காமிப்பார். இது பாபாவின் சத்திய வாக்கும் கூட. அதனால நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்யுங்க. எனக்கு இது கொடுப்பியா மாட்டியா அப்படின்ற ஒரு கேள்வியோடு இல்லாமல், பாபா நான் உங்களையே நம்பி இருக்கிறேன் பாபா, எப்படியாவது இதுக்கு ஒரு வழியை கொடுத்துருங்க பாபா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக என் சத்குரு செய்திருவாருங்க. சரி, நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்யுங்க. பாபாவின் அருள் பரிபூர்ணமாக உங்க எல்லாருக்கும் கிடைக்கும்ன்றதை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். சரிங்க, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல்.